பாவலர் நா.முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் முன்றில் பகுதி 11, தங்கை. இது ஒரு கதை, இரண்டு கிளிகளின் கதை. இரண்டு கிளிகளும் வெவ்வேறு கிளிகள். மனித கண்களுக்கு எல்லா கிளிகளும் ஒரே கிளிகளாக தோற்றமளிப்பது இயல்புதானே. பச்சைமா இலை போல மேனியும் பவளவாய் இதழும் தவிர்த்து கிளிகளை என்றாவது நாம் உற்று பார்த்திருக்கிறோமா? ஒரு கிளிக்கும் இன்னொரு கிளிக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்பது கிளிகளும் மரங்களும் மட்டுமே அறிந்த ரகசியம். இரண்டு கிளிகளில் முதல் கிளியின் கதையை சொல்கிறேன். இந்த கிளி ஓர் அக்காவுக்கு தங்கையாக பிறந்த கிளி. அக்கா அக்கா என்று அக்கா பின்னாலேயே சுற்றி கொண்டிருக்கும். அக்காவுக்கும் அதற்கும் 5 வயது வித்தியாசம். அக்காவைப் போலவே பொட்டு வைத்து கொள்ளும், இரட்டை சடை பின்னல் போட்டுக்கொள்ளும். அக்காவுக்கு தைத்தது போலவே மாம்பழக் கலர் பட்டுப்பாவாடை தனக்கும் வேண்டுமென்று சாப்பிட அடம்பிடித்து முதுகில் 4 அடி வாங்கி கொண்டு அதைப் போலவே தைத்து கொள்ளும். அக்கா வளர்ந்து சடங்கான நாளில் தேன், தினைமாவு, நல்லெண்ணெய் கலந்த புட்டு என அக்காவுக்கு நடந்த கொண்டாட்டங்களில் மயங்கி தானும் சடங்காகும் நாளை அந்த கிளி கனா கண்டு கொண்டிருந்தது. வளர்ந்த அக்காவின் தாவணியை எல்லோரும் உறங்கும் பின் மதியத்தில் கண்ணாடி முன் அணிந்து பார்க்கும்போது நான் அக்காவாகி வந்த தங்கையோ என அந்த கிளி குழம்புவது உண்டு. வெள்ளிக்கிழமை மாலைகளில் பெருமாள் கோயிலுக்கு அக்காவுடன் அவள் தாவணி தோழிகளுடன் செல்லும்போது மீசை முளைத்த பையன்களின் பக்தி பார்வை அக்கா மீதும் அவள் தோழிகள் மீதும் விழக் காண்கையில் தனக்கும் ஒரு காலம் வரும் என அந்த கிளி நினைத்து கொள்ளும். அக்காவுக்கு திருமணமாகி கண்காணாத ஊருக்கு கிளம்பும் போது அக்கா மீது அந்த கிளிக்கு கோபம் கோபமாக வந்தது. சிறு வயதில் ஒரு கோடை விடுமுறையில் அக்கா கிளி செய்த சத்தியம் அந்த கிளிக்கு அப்போது ஞாபகத்துக்கு வந்தது. அன்று அக்கா கிளி சொன்னது, நாம எப்பவும் இப்படி பிரியாம இருப்போம். அது எப்படிக்கா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா? நாம ரெண்டு பேரும் ஒரே மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிப்போம். மெய்யாலுமா? சத்தியமா என்று அக்கா கிளி தலை மீது கை வைத்தது. இப்போது இந்த புது மாமாவின் கையை பிடித்து கொண்டிருக்கிறது. அதற்கடுத்த 3 நாட்களும் மனசு சரியில்லாமல் இந்த கிளி தத்திக்கொண்டே இருந்தது. பின்புக்கும் பின்பு ஒரு சுப முகூர்த்த நாளில் தங்கை கிளிக்கும் திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு பிறகுதான் எப்படியெல்லாம் அசடாக இருந்தோம் என்று அடிக்கடி நினைத்து பார்த்து சிரித்து கொள்ளும். அக்கா கிளிக்கு தங்கை கிளியாக இருப்பதில்தான் எத்தனை எத்தனை சுவாரஸ்யங்கள். அடுத்து இரண்டாவது கிளியின் கதையை சொல்கிறேன். இது ஓர் அண்ணனுக்கு தங்கையாக பிறந்த கிளியின் கதை. அண்ணனுக்கு தங்கையாக பிறக்கும் கிளிகள் எப்போதும் செல்லமாக வளரும். கிளிகள் ஆயினும் அந்த செல்லமெல்லாம் தோட்டத்துக்குள் சுற்றி வரும் வரைதான் என்பதை அந்த கிளிகளின் ஆழ்மனது அறிந்தே வைத்திருக்கிறது. அண்ணன் என்றால் அந்த கிளிக்கு அப்படி பிடிக்கும். அப்பாவை விட அண்ணனிடம் இந்த கிளிக்கு கூடுதல் சுதந்திரம் கிடைத்தது. அண்ணனுக்காக பார்த்து பார்த்து சமைக்கும்.
வீடு திரும்பும் அண்ணன் அள்ளி அள்ளி சாப்பிடுவதை பார்க்க பார்க்க சமைத்த களைப்பு எல்லாம் நீங்கி அடுத்த வேளை உணவுக்கு என்ன சமைக்கலாம் என யோசிக்கும். மொழித்தயிர் பிசைந்த காந்தல் மென் விரல்களுக்கு கிடைத்த பாராட்டல்லவா அது. அண்ணன் சட்டையை நேர்த்தியாக துவைத்து மடிக்கும்போது அண்ணனைப் போலவே ஒரு அன்பான கணவனை அடிமனதில் அது எதிர்பார்க்கிறதோ என எல்லோருக்கும் தோன்றும். 10ஆம் வகுப்பு படிக்கையில் அந்த கிளி தட்டச்சு பயிற்சி நிலையத்தில் சேர்ந்தது. அந்த காலத்தில் பெண்களை படிக்க அனுப்புவதே சிரமமாக இருந்தது. பெண்களை படிக்கவும் அனுப்பி கூடுதலாக தட்டச்சு கற்கவும் அனுப்புவது என்பது நினைத்து பார்க்க முடியாத விஷயம். அந்த கிளியின் அண்ணன் தன் அப்பா அம்மாவிடம் பேசி இந்த வாய்ப்பை பெற்று தந்தது. காலை 7 முதல் 8 வரை தட்டச்சு வகுப்பு. எழுத்துகளையெல்லாம் திரும்ப திரும்ப அடிக்கச் சொல்கையில் தன் அண்ணன் தனக்காக வெளியே காத்து கொண்டிருக்கும் பதற்றத்தில் தப்பும் தவறுமாக அடிக்கும். பயிற்றுனர் வந்து விரல்களில் ஸ்கேலால் அடிக்கும் போதே சுய நினைவு திரும்பும். வகுப்பு முடிந்து அண்ணனுடன் திரும்பிக் கொண்டிருக்கையில் அண்ணனைப் போலவே இந்த உலகத்தில் எல்லோரும் மென்மையானவர்களாக இருக்கக்கூடாதா என நினைத்து கொள்ளும். மழைக்காலங்களில் குளிர் போக்க அண்ணனின் முழுக்கை சட்டையை எடுத்து அணிந்து கொள்ளும். என் சட்டையை ஏண்டி எடுத்த என்று அண்ணன் செல்லமாக தலையில் குட்டும்போது வெவ்வ வெவ்வ என்று பழிப்பு காட்டி அந்த சட்டைக்கு மேலே இன்னொரு சட்டையை எடுத்து அணிந்து கொண்டு சோளக்கொள்ளை பொம்மை போல சிரிக்கும். தன் தோழிகளுடன் கூடத்திலோ மொட்டை மாடியிலோ படித்து கொண்டிருக்கும் போது தலையை குனிந்தபடி செல்லும் அண்ணனைப் போலவே தோழிகள் சென்றவுடன் நடித்து காட்டி கிண்டல் பண்ணும். காலம் முழுவதும் இந்த சின்னஞ்சிறு அண்ணனின் தங்கையாகவே இருந்துவிடக்கூடாதா? ஏன் எல்லோரையும் வயதெனும் தூண்டில் முன்னே இழுத்தபடி நகர்த்துச் செல்கிறது என்று அது அடிக்கடி நினைக்கும். எல்லா பெண் கிளிகளைப் போலவே தானும் ஒரு நாள் பிறந்து வளர்ந்து கூட்டை விட்டுவிட்டு வேறெங்கோ உள்ள துண்டு வானத்தை தேடி பறந்து போகும் நாள் வரும் என்று நினைக்கும் போது அதற்கு அழுகையாக வரும். அப்படியே பறந்து போய் அண்ணன் மடியில் அமர்ந்து கொள்ளும். அண்ணன் கிளிக்கு தங்கை கிளியாக இருப்பதில்தான் இன்னும் எத்தனை எத்தனை சுவாரஸ்யங்கள். வருடங்களுக்கும் பிறகு நான் என் அறையில் அமர்ந்து எழுதி கொண்டிருந்தேன். ஜன்னல் ஓரமாக இரண்டு தங்கை கிளிகளும் வந்து அமர்ந்து என்னை பார்த்து கேட்டன. என்ன எழுதி கொண்டிருக்கிறாய்? Anilaadum Mundril என்றேன். நிச்சயம் அதில் தங்கைகளைப் பற்றியும் எழுத வேண்டும் என்றன. அதைத்தான் எழுதி கொண்டிருக்கிறேன் என்றேன். அப்படியானால் நீ பல வருடங்களுக்கு முன் எழுதிய சில கேள்விகள் கவிதையையும் அதில் எழுது என்றன. வேண்டாம், எழுதியதையே எழுதுகிறேன் என்பார்கள் என்றேன். எத்தனை முறை நனைந்தாலும் மழையில் நனைவது சுகம். அந்த கவிதையை எழுதித்தான் ஆக வேண்டும் என்றன. இரண்டு தங்கை கிளிகளுக்காகவும் விகடன் வாசகர்களுக்காகவும் இந்த கவிதை. சில கேள்விகள்.
முதிர்ந்த மழை நாளில் தொலைக்காட்சி பார்ப்பவளை தேநீர் கேட்டதற்காய் செல்லமாய் கோபிக்கும் சினுங்களை ரசித்ததுண்டா நீ? கூட படிக்கும் கிராமத்து தோழியிடம் என் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று ஜாமண்ட்ரி பாக்ஸ் நிறைய நாவல் பழம் வாங்கி வந்து மண்ணுதிரா பழத்தை ஊதித்தரும் அன்பில் உணர்ச்சி வசப்பட்டதுண்டா நீ? என் அண்ணன் என்றவள் சக தோழியிடம் அறிமுகப்படுத்துகையில் வெட்கத்தில் மௌனித்து தலைகுனிந்திருக்கிறாயா? தென்னங்கீற்றுக்குள் சடங்கான வெட்கத்தில் அவள் கன்னம் சிவக்கையிலே உனக்கும் அவளுக்கும் இடையில் தோன்றிய நுண்ணிய இழைகளை அறுத்ததுண்டா நீ? கிளிப்பச்சை என்றவள் 1000 முறை கூறியும் பாசிக்கலரில் வளையல் வாங்கி வந்து வசைப்பட்டிருக்கிறாயா? மிகச் சாதாரணமாய் கேட்டுவிட்டாய் நண்பா, உனக்கென்ன அக்காவா தங்கையா, கஷ்டப்பட்டு சம்பாதித்து கல்யாணம் பண்ணித்தர ஒரே பையன் என்று. எனில் கஷ்டப்பட்டு சம்பாதித்து கல்யாணம் பண்ணித்தர மட்டுமா அக்காவும் தங்கையும்? தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி கொற்றவன்.